தண்டாருப்பேட்டையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இப்போ எனக்கு ஒரு வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல வந்தது. ஒன்றரை வயசு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வந்தது. இன்னைக்கு நாங்க நேரடியா வந்தோம், புரசை உதவுங்க அறக்கட்டளை நேரடியா வந்தோம். நேரடியா வந்து பார்த்த பிறகு இந்த ஒன்றரை வயசு குழந்தைக்கு ரெண்டு கிட்னியும் ரெண்டு கிட்னியுமே செயல் இழந்து இருக்குது. இந்த அம்மா எவ்வளவு நாளா குழந்தை மாதிரி இந்த மாதிரி இருக்குதுமா?
அவன் பிறந்து ஒரு ரெண்டு மாசத்துல இருந்து சார்.
இப்போ ரெண்டு மாசம் வந்ததுல இருக்குது.
ரெண்டு மாசத்துல இருந்து.
அவன் குழந்தைக்கு என்ன வயசு ஆகுது இப்போ?
ஆ இப்போ ஒரு வயசு பத்து மாசம் நடக்குது.
ஒரு வயசு பத்து மாசம் ஆகுது, ஒன்னே முக்கால் வயசு ஆகுது.
ஆ பத்து மாசம். ஆமா, ஒன்னே முக்கால் வயசு ஆகுது.
இப்போ என்ன சொல்றாங்க டாக்டர், என்ன சொல்றாங்க?
இப்போ அவனுக்கு கிட்னி ஃபால்ட்டுன்னு தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வந்தோம் ஒரு வருஷமா.
ஓகே,
அப்போ அவனுக்கு டயாலிசிஸ் தான் பண்ணணும் அப்படின்னாங்க.
இப்ப நீங்க இப்ப டயாலிசிஸ் எவ்வளவு நாளைக்கு பண்றீங்க? ஒரு நாளைக்கு
இது ஒரு வருஷமா பண்ணிடணும். ஒரு நாளைக்கு பத்து சர்க்கிள் பண்ணிருக்கோம்.
ஒரு நாளைக்கு பத்து ஸ்பீக்கர் பண்றீங்களா?
ஆமா, பத்து சர்க்கிள்.
அப்படிங்களா?
ஆறு ஹவருக்கு ஒரு வாட்டி, ஆறு ஹவருக்கு ஒரு வாட்டி.
உங்க உங்க இவர் கணவர் என்ன ஒர்க் பண்றாரு?
அவர் இந்தியன் ஆயில் கம்பெனில வேலை செய்யறாரு. ஆயில் கம்பெனில கான்ட்ராக்ட் வேலை மாதிரி.
ஓ, கான்ட்ராக்ட் வேலை செஞ்சுருக்கிறாங்களா?
ஆ
சரி, ஓகே. இப்போ இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் நீங்க பாக்குறீங்க?
நாங்க மேத்தா ஹாஸ்பிட்டல்ல தான் பார்த்துன்னு இருந்தோம் ட்ரீட்மெண்ட்டு.
சரி, மேத்தா ஹாஸ்பிட்டல்ல. இப்போ
அவனுக்கு வந்து சரியான வெயிட் வந்துருச்சு, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட்டுங்க எடுத்துன்னு இருந்ததுல தான் அவனுக்கு லிவரும் ஃபெயிலியரு.
ம் லிவரும் ஃபெயிலரு. ம்
கிட்னில இருந்து லிவருக்கு போற சுரப்பி வேலை செய்யல பாப்பாக்கு, அதனால தான் அவனுக்கு கிட்னி ஃபெயிலியரே ஆயிருக்குது.
ம் சரி, இப்போ என்ன ஆப்ரேஷன் பண்ண போறீங்க?
இப்போ வந்து நாளை கழிச்சு திங்கக்கிழமை வந்து காலையில ஏழு மணிக்கு பாப்பாக்கு வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க பாப்பா.
ஓ, லிவர் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க.
ஆமா,
அதுக்கு என்ன சார்ஜ் ஆகுது பில்லு?
அதுக்கு பதினாறு லட்சம் ஆகும் அப்படின்னு இருக்காங்க.
எவ்வளோ? பதினாறு லட்சம் ரூபாவா டாக்டரு?
பதினாறு லட்சம் சொல்லியிருக்காங்க டாக்டர்.
ம் இப்போ நம்ம வந்து இதை பண்ணிட்டு நம்ம இதை பண்ணிட்டு பண்ணிட்டு கிட்னி எப்போ இது பண்ண ரிமூவ் இது பண்றாங்களா?
இது இப்போ இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு பாப்பாக்கு எல்லாம் செட் ஆகி அவன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஏழு மாசம் கழிச்சு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க.
ஓ, கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்றாங்களா? சரி. இங்க இப்போ இங்க வீடியோ பாக்குற அன்பான சொந்தங்களே, இப்போ நீங்க பாருங்க. இப்போ இந்த பாப்பாவுக்கு ஒரே ஒரு குழந்தை, அதுவும் ஒன்னே முக்கால் வயசு குழந்தை. இந்த குழந்தைக்கு உள்ள இந்த குழந்தைக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. நம்ம வந்து சுத்தமா இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் விலைக்கு சொல்ல முடியாது. இந்த குழந்தைக்கு திங்கக்கிழமை ஒரு வந்து ஆப்ரேஷன் பண்ண போறாங்க. அதுக்கு வந்து பதினாறு லட்ச ரூபாய் செலவு ஆக போகுது. பதினாறு லட்ச ரூபாய்க்கு அவங்க என்ன பண்ணுதுல, பொண்ணுடைய தாத்தா ரெண்டு ஆட்டோவை வித்து பணம் ரூபா ரூபா மூணு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கையில வச்சிருக்கிறாரு. இதுக்கு மேல அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு உதவி தரன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால முடிஞ்சா ஒரு பத்து ரூபாவது ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு பிஞ்சு குழந்தை, ஒன்னே முக்கால் வயசு ஆகுது. இந்த குழந்தை லைஃப்ல நல்லா இருக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஆனா இந்த பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஒரு ஒன்னே கால் வருஷமா அந்த குழந்தைய வச்சு ரொம்ப எந்த அளவுக்கு இது எந்த அளவுக்கு காப்பாற்றணும்னு முயற்சிகள் அதிகமா எடுக்கிறாங்க. நீங்களே பாருங்க, ஒரு நாளைக்கு பத்து தடவை டென்ஷன்ஸ் நடந்துன்னு இருக்குது. பார்க்கறதுக்கே நம்மளுக்கே ஒரு கஷ்டமாவே இருக்குது.
இந்த வீடியோ பாக்குறவங்க அதிகமா கூட நீங்க அனுப்பாதீங்க. ஒரு பத்து ரூபாய் ஜிபே பண்ணா போதும். அவங்க அப்பா நம்பருக்கு நாங்க அவங்க அப்பா நம்பருக்கு டிஸ்பிளேல நாங்க கொடுக்குறோம். அவங்க அப்பா நம்பர் ஒரு பத்து ரூபாய் பண்ணுங்க. பத்து லட்சம் பேர் பண்ணாலும் ஒரு பெரிய விஷயமா மாறிடும். ஒரு பத்து ரூபாய் பண்ணுங்க. இது நம்ம வீட்டு குழந்தையா நினைச்சு இந்த குழந்தைக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உங்களால முடிஞ்ச உதவிக்கார நீட்டுங்க. இன்னைக்கு நம்ம வந்து நேரடியா வந்து நேரடியா குழந்தைய பார்க்க வந்தோம். பார்க்க சொல்ல நம்மளுக்கு மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டம், வேதனையா இருக்குது. இப்போ அந்த இது கிட்னி யார் கொடுக்க போறாங்க?
எங்க அம்மா தான்.
கிட்னி நீங்க தான் தரீங்களாமா? நீங்க என்ன வேணும் பாப்பாக்கு?
இப்போ லிவர் பாட்டி.
பாட்டியாமா? உங்க ஒண்ணு சரிம்மா, அழுவாதீங்க. ஏம்மா அழுவுறீங்க? அழுவாதீங்க, நல்லது நடக்கும். உங்க உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? அவரு வந்து இறந்துட்டாரா? ஓ, நீங்க தான் குழந்தை கிட்னி கொடுக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கையெழுத்து கும்பிட்றேன். நல்லா இருப்பீங்க நீங்க. பாருங்க இந்த குழந்தைய பாருங்க, பாருங்க இந்த குழந்தை அழுகுற சத்தத்தை பாருங்க. உங்களால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய் ஜிபே பண்ணா போதும். பத்து ரூபாய் கீழே வந்து அந்த குழந்தையுடைய அப்பா நம்பரை நாங்க போடுறோம். அந்த குழந்தைக்கு ஒரு பத்து ரூபாய் ஜிபே பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணாலே போதும், இந்த குழந்தைய நல்லா வைக்கலாம். பாருங்க, இந்த குழந்தை இரவு பகலமும் வந்து அந்த குழந்தை அழுதுன்னு தான் இருக்குது. ஒரு தாய் வந்து இந்த குழந்தைய எந்த அளவுக்கு பார்த்துன்னு இருக்கிறாங்கன்னு தெரியல. பார்த்தா அந்த தாயை கூட பார்த்தா கூட மிஞ்சி போனா, அம்மா உனக்கு என்ன ஏஜ் ஆகுதுமா?
பத்தொன்பது வயசு.
பத்தொன்பது வயசு. பத்தொன்பது வயசுல குழந்தை பொண்ணு அது. அந்த குழந்தை பொண்ணு ஒரு குழந்தை பிறந்து இந்த மாதிரி ஒரு நம்ம சூழ்நிலை உருவாக்குது. இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா உங்களால முடிஞ்சு ஒரு பத்து ரூபாய் உதவி பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேரிங் கொடுங்க. இது ஃபுல்லாவே ஷேரிங் கொடுத்தாலே போதும், இந்த குழந்தைய காப்பாத்திடலாம். நீங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. இந்த குழந்தைக்கு இதோட முடிய போதில்ல ஆபரேஷன். திங்கட்கிழமை ஒரு ஆபரேஷன், லிவர் ஆபரேஷன், ரெண்டாவது செக்ஷன் கிட்னி ஆபரேஷன் நடக்க போகுது. ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா இருக்கப்பட்டவங்க கூட இல்லாதப்பட்டவங்க, தினம் கூலி வேலை செய்யறவங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களால முடிஞ்ச ஒரு உபகாரம் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க ஷேர் பண்ணுங்க. பத்து ரூபாய் உதவி பண்ணுங்க. ரொம்ப கூட வேணாம், வெறும் பத்து ரூபாய். ஒரு நபர் பத்து ரூபாய் போட்டாலே போதும். போடுற நபர் வந்து உங்களால முடிஞ்ச உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேரிங் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைய காப்பாத்தலாம். கீழே வந்து அவங்க அப்பா நம்பர் இருக்குது. அவங்க அப்பா நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்க அப்பா நம்பருக்கு நீங்க நீங்க அப்பா நம்பர் ஜிபே பண்ணுங்க.